கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் இருந்த ஒரு கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்தில் தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தோம். பொண்ணு பார்க்க வர்ற சடங்கே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இன்னைக்கு நினச்சாலும் எனக்கு சிரிப்பாக இருக்கும். என்னென்னா, இப்போதான் நம்ம பிறந்த நாள்லாம் நம்ம பிறந்த நாள்லாம் கொண்டாடுறோம். அப்போல்லாம் எங்கள் பிறந்த நாள் எல்லாம் கொண்டாட மாட்டாங்க. எப்படி ஆரம்பிச்சது, எப்படி வந்து நான் இந்த பாதை இந்த சமையல் துறையில வந்து இந்த அளவுக்கு. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என்ன இன்னைக்கு உட்காந்து பேசுறேனே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு வந்து நான் கடந்து வந்த பாதையை பற்றி தான் நான் பேச போறேங்க. சேலம் தான் நான் பிறந்து வளர்ந்த ஊர். அப்பா வந்து இரும்பு கடை வச்சுருந்தாங்க. ரொம்ப ஒரு பாரம்பரியமான ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில தான் நான் இருந்தேன். தாத்தா பாட்டி ப்ளஸ் நாலு அப்பாவோட பிரதர்ஸு, மூணு சிஸ்டர்ஸ், அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர் இருந்த ஒரு கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்தில் தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தோம். நான் படித்தது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல் தாங்க, கான்வென்ட் கூட போகலை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து சாரதா காலேஜ். ஸ்கூல் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாரோடையும் போவோம், நடந்து தான் போவோம். பக்கத்துலேயே இருந்ததுனால ஃப்ரெண்ட்ஸோட நடந்து வந்துடுவேன். ஆனால் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து எக்ஸ்போஷர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்மி கோலாட்டம் டான்ஸ் அந்த மாதிரி இல்லைனாக்கா ஒரு பத்தோட பதினொன்னா இருப்பேனே தவிர மற்றபடி வந்து ஃப்ரண்ட்ல போய் நானா நின்று இப்போ நான் எப்படி சரளமாக பேசுகிறேன் அந்த மாதிரி பேசுறதெல்லாம் வந்து அப்போ ரொம்ப பயம். அந்த அளவுக்கெல்லாம் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் மாதிரி கிடையாது. நாங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு டிமிடாக கொஞ்சம் இதாக தான் ஃபீல் பண்ணி இருப்போம். எங்கள் தாத்தா வந்து ரொம்ப கண்டிப்பான பேர் வழி. அவர் பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். எங்கள் தாத்தா மட்டும் கிடையாது, எங்கள் அம்மா கூட வந்து ரொம்ப கண்டிப்பானவங்க தான். சின்ன வயசுல எங்களை வந்து சும்மாவே இருக்க விட மாட்டாங்க. இந்த கிளாஸுக்கு போ, அந்த கிளாஸுக்கு போன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் படிக்கிறப்பயே வந்து பாட்டு கிளாஸுக்கு போவேன், வீணை கற்றுக்கிட்டேன், ஹிந்தி கிளாஸுக்கு போவேன், சான்ஸ்கிரிட் கிளாஸு, அப்புறம் ஸ்லோகம் சொல்கிறது சொல்லி தரத்துக்கு ஒரு மாமி வருவாங்க. அது மாதிரி எல்லாரும் உட்காந்து ச ஸ்லோகம் எல்லாம் கற்றுக்கிட்டோம். நாங்கள் வளர்ந்த கூட்டு குடும்பத்தை பற்றி கொஞ்சம் இந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்காக சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நாங்கள் வந்து கற்றுக்கிட்ட பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே வந்து எச்சில் படுத்தி குடிக்க மாட்டோம். தண்ணி முதல் கொண்டு தூக்கி தான் குடிப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு கூட ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனி தட்டு உண்டு. எதுக்காக இதை சொல்கிறேன்னாக்க, அந்த அவங்கவுங்க பேர் போட்ட தட்டு தான் நாங்கள் எடுத்து வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு அதையே திரும்ப கழுவி வச்சுட்டு வரணும். அந்த மாதிரி தான் நாங்கள் வளர்ந்தோம். பண்டிகை அப்படின்னாலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா பண்டிகை நாட்களில் வந்து நிறைய பக்ஷணம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் வந்து அந்த நோன்பு அதெல்லாம் வந்து பண்ணுறப்போ நிறைய பண்ண வேண்டியிருக்கும். அதுக்காக தோரணம் கட்ட வேண்டியிருக்கும். அங்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவாங்க. எங்கள் பெரியம்மா தான் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணுவாங்க. ஒரு மஞ்சளில் கௌரி வச்சாங்கனாக்கா அதை சுற்றி டெக்கரேஷன் பண்ணுறப்ப எல்லாமே வந்து உக்காந்து ஒரு சஜஷன் கொடுப்போம். இப்படி இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் வித்தியாச விதமான அலங்காரங்கள் பண்ணுவாங்க. எனக்கு ஹேண்டிகிராஃப்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்தது அதனால தான். அங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ரோஷா கற்றுக்கிட்டேன், ஃபேப்ரிக் பெயிண்டிங். ஒரு பெருசாக ஒரு பெட்ஷீட் எடுத்துட்டோன்னாக்கா பெயிண்டிங் போடணுன்னாக்கா அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு டிசைனிங் செலக்ட் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் போட்டு எல்லாருமே உட்காருவோம். பெரியம்மாலேருந்து சித்திங்கல்ல ரெண்டு பேர் இருந்து அத்தைங்கலேருந்து நாங்கள் எல்லாருமே உட்காந்து தான் வந்து அந்த பெயிண்டிங் போடுவோம். அதுவும் கற்றுக்கிட்டேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னாக்கா, ஒரு தடவை வந்து காலேஜ் படிக்கிறப்ப ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி போக வேண்டியிருந்தது. அங்கே வந்து குளிராக இருக்குங்கிறப்ப வந்து நான் வந்து ஷால் வந்து எங்கள் வீட்டில் வித விதமாக போடுவோம். அந்த மாதிரி எனக்கு எனக்குன்னு ஒரு ஷால் போட்டு அது ஊருக்கு போகிறதுக்குள்ளார எடுத்துகிட்டு போனால் ரொம்ப ஆசையாக இருந்தது. சரி, அதுக்காக க்ரோஷாவில் டிசைனர் செலக்ட் பண்ணி உள்ளெல்லாம் வாங்கிட்டு வந்து ஆரம்பித்தேன். ஆரம்பித்த பிறகு எல்லாருமே வந்து கற்றுக்குவாங்க அந்த டிசைனை. நாங்கள் ஹாலில் வந்து ஒரு சோஃபா மேலே வச்சுட்டு போவேன்னா த்ரீ டேஸில் அந்த ஷால் வந்து எல்லோரும் சேர்ந்து போட்டு முடிச்சாச்சு. நான் வச்சுட்டு போவேன், திரும்ப வருவாங்க ஒருத்தங்க, யாராவது ஒருத்தர் ரெண்டு லைன் போடுவாங்க, இன்னொருத்தங்க போடுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த ஷாலை வந்து த்ரீ டேஸில் செஞ்சு முடிச்சிட்டோம். இதெல்லாம் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஏதோ ஒரு டால் மேக்கிங்னு சொன்னால் கூட அது எல்லாருமே அதனுடைய பங்கு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சௌந்தரிய லகரி அந்த மாதிரி கிளாஸ்னாக்க எல்லாருமே உட்காந்து அதை கற்றுப்போம். பெரியவங்க சின்னவங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை, எல்லாரும் உட்காந்து கற்றுப்போம். கற்றுக்கிட்டது மட்டும் கிடையாதுங்க, சுவாமி முன்னால் உட்காந்து பாடணும். இப்போ ஒரு பண்டிகை அப்படிங்கிறப்போ ஃபெஸ்டிவலுக்கு வந்து இப்போ ஒரு நவராத்திரினா செலிப்ரேஷனுக்கு எல்லாரையும் கூப்பிடுவாங்க, ஒரு கௌரி பூஜைனா கூப்பிடுவாங்க, ஒரு தீபாவளினாக்கா ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. தீபாவளின்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாரோட எங்கள் வீட்டு முன்னால் தான் பட்டாசு நிறையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெடிப்போம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. காலங்காத்தால சீக்கிரம் எழுந்திரிச்சு த்ரீ ஓ கிளாக்கெல்லாம் எழுந்திரிச்சு நாலு மணிக்கெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் போட்டி போட்டுட்டு பட்டாசு விடுவோம். அதெல்லாம் வந்து ஒரு ஃபன். எங்கள் வீட்டில் தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மொட்டை மாடியில் போய் ஃபேமிலி குரூப் ஃபோட்டோ பட்டாசு வெடிச்சதுக்கப்புறம் புத்தாடையோட குரூப் ஃபோட்டோ எடுத்துப்போம். இன்னைக்கு கூட வந்து என்கிட்ட என்னுடைய ஆல்பம்ல வந்து ரொம்ப நம்ம முக்கியமான விஷயமா கருதுறது அந்த ஆல்பம். ஏன்னா அதில் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம வளர்ந்ததுலேருந்து அந்த ஒரு ஹைட் டிஃப்ரென்ஸ்லேருந்து அது இன்னைக்கு வரைக்கும் பார்க்கறதுல வந்து ஒரு தனி சந்தோஷம். அந்த கூட்டு குடும்பத்தில் வந்து அஃப்கோர்ஸ் குழந்தைங்க வந்து சண்டையும் போட்டுக்குவோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருவோம். அதை அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அதில் வளர்ந்ததுனால நான் வந்து எல்லாருக்கிடையுமே பாசமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக அது அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் போனாக்க எங்கள் ஊரில் வந்து எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வருவேன். கசின் பிரதர்ஸ் எல்லாம் இப்போ பெரியம்மா சித்தி அந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்க சரி, அவங்க இல்லைன்னா கூட அவங்க வீட்டில் அடுத்த தலைமுறைக்கு எங்கள் கசின் பிரதர்ஸ் எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு பார்த்துட்டு வருவேன். இன்னைக்கு கூட என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அம்மா சைடு அப்பா சைடு ரெண்டு பேருடைய எல்லா ரிலேஷனும் என்னுடைய குரூப்ஸில் இருக்காங்க, எல்லாரோடையும் டச்சில் இருக்கேன். இந்த மாதிரி வந்து பலர் கூட பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த வயசுல கிடைச்சது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். என்னுடைய திருமணம் அப்படிங்கிற பார்க்குறப்போ எனக்கு வந்து அதாவது கல்லூரி முடிச்சுட்டு ஒரு வருஷம் வீட்டில் இருந்தேன். அதுக்கே எங்கள் அம்மா அப்பாவை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சாங்க, பாரு காலேஜ் கூட முடிச்சுட்டா இன்னும் நீ கல்யாணத்துக்கு பார்க்கல பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டிலலாம் வந்து அந்த ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறவங்க அவங்க கிட்ட எல்லாம் கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்காதுங்க. சரி, அப்பா அந்த ஃப்ரெண்டு வந்து அவங்களும் இரும்பு கடை, இங்கே எங்கள் மாமனார் இரும்பு கடை. அவர் வந்து ஒரு அகஸ்மாத்தில் சொல்லிட்டு மெட்ராஸில் வந்து ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு அவர் இருக்கார், இரும்பு கடை, அவரோட பையன் இருக்கான், சிஏ படிச்சுட்டு இருக்கான், பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் ஜாதகம் வரவழைச்சு ஜாதகம் பார்த்து பொருந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்கள வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு அவங்களுக்கும் ஜாதகம் பொருந்திருக்குன்னு சொன்ன பிறகு பொண்ணு பார்க்க வர சொன்னாங்க. அந்த பொண்ணு பார்க்குற வைபவம் நடந்ததுல வந்து நிறைய விஷயங்கள் உண்டு, அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கூட்டு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் அப்படிங்கிறப்ப பொண்ணு பார்க்க வர்ற சடங்கே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இன்னைக்கு நினச்சாலும் எனக்கு சிரிப்பாக இருக்கும். என்னென்னா எங்கள் வீட்டிலலாம் வந்து பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னாக்கா நம்மளுடைய கலைகளை எல்லாம் என்ன கற்றுக்கிட்டோன்னு அவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு என்னை வீணை வாசிக்க சொன்னாங்க, பாட்டு பாட சொன்னாங்க, புக்கு வாசிக்க சொன்னாங்க. எங்கள் பெரியப்பா வந்து இன்னும் புக்கு கொடுத்து ஏன்சின்னு புக்கு வாசினாங்க. எனக்கு அப்போ ஒன்றுமே புரியாது. காலேஜ் முடிச்சிட்டேன். ஆனாலும் பாவம் அவங்க யாரும் ஒன்றும் கேட்கல. ஆனால் எங்கள் வீட்டில் இவங்களாவே வந்து அது மாதிரி எல்லாம் சொல்லிட்டு நடந்து போயிட்டு வர சொல்லுவாங்க, நம்ம நல்லா நடக்கிறோமான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஒரு கல்யாணம் அப்படிங்கிறப்ப ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்க மாட்டாங்கங்க, இன்னும் பல விஷயங்கள் அந்த பொண்ணு எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் இப்பெல்லாம் வந்து பேசி பார்த்து பழகுறோம். அந்த காலத்துல எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஒரு ஃபோன் பேசணும்னா கூட ரொம்ப ஒரு கண்டிப்பாக தான் இருப்பாங்க. ஆனாலும் வந்து அந்த கல்யாணம் அந்த வைபவம் வரப்ப பார்த்தீங்கன்னா என் கல்யாணத்தப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி பட்டு புடவை ஆர்டர் கொடுத்து எடுத்தாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி புடவை தான் கட்டிட்டு அந்த ஃபோட்டோவில் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து போகிறவங்களும் நிறைய இருப்பாங்க. கல்யாணம்னாக்கா அதுக்கு ஒரு வாரம் பத்து நாள் முதல்லயே வீடு பூரா ரொம்ப களை கட்டிட்டு ரொம்ப கிராண்டாக நடக்கும். அந்த விஷயங்களெல்லாம் வந்து இப்போ எல்லாருமே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு சின்ன ஒரு என்ன ஒரு ஸ்வீட் பண்ணணும்னா கூட அதில் எல்லாரோட பங்களிப்பும் இருக்கும். இப்போ ஒரு முறுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாக்க சமையலுக்கு ஆள் வந்தால் கூட வீட்டில் வந்து எல்லாருமே கை முறுக்குன்னா சுற்றுவாங்க. முறுக்கை வந்து ஒரு சுட சுட இருக்கிறப்ப எல்லாருமே எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதில் ஒரு பர்டிகுலர் விஷயம் என்னன்னா, ஒரு பர்டிகுலர் முறுக்கு வந்து அது மெத்துன்னு இருக்கிறப்ப சாப்பிட நல்லா இருக்கும். அது கூட வந்து அவங்க சூடாக போடுறப்பயே அந்த மெத்துன்னு எடுத்து கொடுக்க சொல்லி அதுக்கு ஒரு தொக்கு வச்சுட்டு சாப்பிடுவோம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மறக்க முடியாத விஷயங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் கற்றுக்கிட்டது அந்த அந்த டைமில் தான். எங்கள் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டில் எது வச்சாலும் அதில் ஒன்றுமே வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவங்க வந்து திட்டுவாங்க, எதையுமே வந்து சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. அந்த மாதிரி கற்றுக்கிட்டதுனால தான் நான் இன்னைக்கு வரைக்கும் எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப பர்டிகுலராக இருக்கேன். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் உணவை வந்து வீண் செய்யக்கூடாது அப்படிங்கிற எனக்கு வந்து ரொம்ப ஒரு பர்டிகுலராக இருப்பேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எச்சில் இன்னொருத்தர் சாப்பிட்றது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அங்கே இல்லை. சுத்தம் சுகாதாரம், அந்த சுத்தம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். நம்ம வீட்டுக்குள்ளே வரணும்னாக்கா ஸ்கூல்லேருந்து வந்தால் கூட முன்னால் ஒரு இடம் இருக்கும், அங்கே ஷூவை கழட்டி வச்சுட்டு ஷூவோ செருப்போ எதாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல ஒரு டேப் இருக்கும், கால் கை கழுவிக்கிட்டு தான் உள்ளார் வரணும். எப்போதுமே அதுதான் ஒரு பழக்கம். ஒருவேளை வீட்டில் பூஜை ஏதாவது ஃப்ரண்ட் ஹாலில் ஏதாவது நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கூட பின்பக்கமாக போயிட்டு அந்த பக்கம் போய் அங்கே கிணறு இருக்கும், அங்கே கால் கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளார வரணும். எ எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா, ஒரு இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு பல விஷயங்கள் அவங்க வந்து தானாகவே அந்த காலத்துலேருந்து ஒரு பழக்கத்தில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து சாப்பாடு மட்டும் இல்லைங்க, உடை உடுத்ததில் கூட வந்து ரொம்ப ஒரு கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஷார்ட்டாக போடுறதோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதே அக்கேஷனுக்கு மட்டும்தான், பண்டிகை நாட்களுக்கு மட்டும்தான் வாங்கி தருவாங்க. இப்போல்லாம் வாங்குற மாதிரி நிறையாலாம் வாங்க மாட்டாங்க அந்த காலத்தில். இப்போ தான் நம்ம பிறந்த நாள்லாம் நம்ம பிறந்த நாள்லாம் கொண்டாடுறோம். அப்போல்லாம் எங்கள் பிறந்த நாள் எல்லாம் கொண்டாட மாட்டாங்க. வேணா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து ஒரு கிருஷ்ணர் ஜெயந்தினாக்கா கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப வைபவமாக கொண்டாடுவாங்க. அது மாதிரி தீபாவளி, பொங்கல், அது மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் தான் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அக்கேஷன். அதே மாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறதுனால மாறி மாறி ஒரு ஒருத்தருக்கு கல்யாணம், ஒரு என்கேஜ்மெண்ட்டு, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸு அதெல்லாம் நடக்கும். இப்போ மாதிரி வந்து கற்றுக்கிறதெல்லாம் வந்து சுலபம் கிடையாதுங்க. அந்த காலத்தில் ஒரு ரெசிபி கற்றுக்கணும் கூட கூட நம்ம ஒரு கிளாஸுக்கு போய் தான் கற்றுக்கணும். அது யாராவது எடுப்பாங்க, அந்த மாதிரி போய் தான் கற்றுக்கணும். நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்லேருந்து ஒரு பேக்கிங்லேருந்து எது வேணாலும் வந்து அந்த மாதிரி ஒரு வகுப்புகளுக்கு போய் தான் நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்கள் இருந்தது. இப்போ மாதிரி வந்து இன்டர்நெட் கிடையாது, சோஷியல் மீடியா கிடையாது, டெலிவிஷனே ரொம்ப குறைவு. எங்கள் வீட்டிலலாம் பார்க்குறது ரேடியோ தான் எப்பவும் போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வளர்ந்தேன். ஆனாலும் இதெல்லாம் இன்னைக்கு அசைப்படுறப்ப ரொம்ப மலரும் நினைவுகளா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ வரைக்கும் மல்லிகாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. மல்லிகா எப்படி mallika badrinath ஆன பிறகு எப் என்னுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சது, எப்படி வந்து நான் இந்த பாதை, இந்த சமையல் துறையில வந்து இந்த அளவுக்கு வந்தேன் அப்படிங்கிற விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோட கல்யாணமே வந்து ரொம்ப கிராண்டாக நடந்தது சேலத்தில். அது மட்டும் இல்லை, இங்கே சென்னையிலையும் வந்து அதுக்கு போட்டி போட்டுட்டு இங்கேயும் ரொம்ப கிராண்டாக பண்ணாங்க. எஸ்பிபி தான் என்னோட கல்யாணத்துக்கு ரிசப்ஷன் கச்சேரி, சைலஜா மேடமும் எஸ்பிபி தான் கச்சேரி இங்கே வச்சுருந்தாங்க. அப்பயே எல்லாரும் வந்து எஸ்பிபி கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு வந்த ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப இதுவாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி உணவுன்னு பார்க்க சொன்னீங்கன்னாக்கா அங்கே வந்து சேலத்தில் வந்து அவங்க பெங்களூர்லேருந்து சமையல்காரங்களை வரவழைச்சு நல்ல விதவிதமாக நிறைய வெரைட்டிஸ் அப்பா போட்டாங்க. அதுக்கு போட்டியாக இங்கேயும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் மாமனாரும் கல்யாண விருந்தை வந்து ரொம்ப கிராண்டாக ரொம்ப தடபுடலாக பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டு குடும்பத்தில் கலகலன்னு நிறைய பேர் இருந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார் மாமியார் எங்கள் வீட்டுக்காரர் நான் நாலு பேர் தான். நாத்தனார் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு போயாச்சு. அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பொழுதே போகாது, ரொம்ப போர் அடிக்கும். இது என்னடா அது வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சிப்பேன். என் கணவர் வந்து அப்பயும் வந்து ஆடிட்டிங்க முடிக்கல, இன்னும் படிச்சிட்டு இருந்தாரு. அதனால வந்து படிச்சிட்டு இருக்கிறப்ப இன்னும் எக்ஸாம் எல்லாம் எழுதணும் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உண்டு. அப்போ நாங்கள் வந்து அவங்க பேரண்ட்ஸுக்கு கீழே தான், அதாவது எல்லாமே அவங்க தான். ஆனால் நாங்கள் வந்து படிக்கிற காலத்துலேயே வந்து அவருக்கு படிக்கிற காலத்துலேயே கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. அடிக்கடி வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் நடக்கும். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெருசாக சமையல் எல்லாம் கற்றுக்கல. ஏதோ புக்கில் நோட்டில் நோட் புக்கில் நிறைய எழுதிட்டு வந்தேன். நிறைய ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கேப் இருந்தப்போ அப்போல்லாம் எல்லாருக்கிட்டையும் ஒரு ஜெராக்ஸ் ஃபெசிலிட்டி கூட கிடையாதுங்க. எங்கள் பெரியம்மா புக்கு, சித்தி புக்கு, ப்ளஸ் வந்து பாட்டி புக்கு, அது மாதிரி யார் யாருக்கிட்ட என்னென்ன ரெசிபிஸ் இருக்கோ எல்லாத்தையுமே நோட் புக்கில் எழுதிட்டு வந்தேன். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி கிளாஸுக்கு போய் கற்றுக்கிட்டது, அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் எழுதி கொண்டு வந்திருந்தேன். நான் வந்து வந்து ஃபஸ்ட்டு சமைக்கிறப்ப இவங்கெல்லாம் வந்து ஆந்திரா சமையல், எங்களுக்கு அந்த ஆந்திரா சமையல் பழக்கமே கிடையாது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த குத்தி வெங்காயம் சொல்லுவாங்க, அந்த கத்திரிக்காய் ஸ்டஃப்டு கத்திரிக்காய் கறி, அதெல்லாம் வந்து இங்கே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களா. அங்கே எங்கள் வீட்டில் அதை செஞ்சதே கிடையாது, நாங்கள் பார்த்ததும் இல்லை, சாப்பிட்டதும் கிடையாது. எங்கள் மாமியார் தான் கல்யாணம் பண்ண புதுசில் சமைப்பாங்க. அவங்க அன்னைக்கு வந்து ஒரு எங்கேயோ ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சமையலை நீ பண்ணிடுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கா வந்து அது எப்படி பண்ணுறதுன்னு கூட தெரியாது. அப்புறம் வந்து பாட்டி இருந்தாங்க. எங்கள் பாட்டி வந்து ரொம்ப வயசானவங்க, அவ்வளோவா காது கேட்காது. ஆனாலும் வந்து எங்கள் மாமனாருடைய அம்மா அவங்க கிட்ட வந்து இது பண்ணிட்டு போக சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து நான் காய் கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்து காய் கட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சமைச்சேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஃபஸ்ட்டு செஞ்சது இந்த கத்திரிக்காய் குழம்பு தான். அதை வந்து எவ்வளோ புளி போடணும்னு தெரியல, எவ்வளோ சாம்பார் பொடி போடணும்னு தெரியல. எப்படியோ ஒரு மனசு கணக்கில் வந்து போட்டு ஏதோ செஞ்சு வச்சுட்டேன். சாப்பிட்டு வரப்போ கொஞ்சம் புளிப்பாக இருந்தேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் காரம் போட்டு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். பட் எல்லாரும் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் யாரும் ஒன்றும் நல்லா இல்லைன்னு சொல்லலை. அதுவே எனக்கு ஒரு சந்தோஷம். எப்போவுமே வந்து யாருமே வந்து அவ்வளோ அவுட்ஸ்போக்கனாக பாராட்டி எல்லாம் பேச மாட்டாங்க எங்கள் வீடுங்கள்ல எல்லாம். நானும் பாராட்டும் எதிர்பார்த்தது கிடையாது. அதே நேரம் வந்து குறை இருந்தால் கட்டாயம் எதிர்த்து சொல்லுவாங்க. என் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இல்லை சரியில்லை அது சரியில்லைனாக்கா டெஃபினட்டாக சொல்லுவாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, இந்த காலத்தில் நிறைய பேருக்கு வந்து அந்த குறையை எடுத்து சொன்னாலே ரொம்ப கஷ்டமாயிடுது. அப்படி கிடையாது. யார் யாரெல்லாம் வந்து நம்மளுடைய குறையை எடுத்து சொல்கிறாங்களோ அவங்க தான் நம்மளுடைய வெல்விஷர்ஸ். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்போதான் நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேறத்துக்கு முடியும். நம்ம எப்போதுமே வந்து பாராட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இதுதான் வந்து நான் கற்றுக்கிட்டது. சரி, நம்ம ஏன் ஒரு புக்காக பப்ளிஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் சொன்னேன் பண்ணலாம், அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். டெலிவிஷனில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வியூவர்ஷிப் நிறைய இருக்கிறப்ப எங்கே போனாலும் ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. நம்ம சமைக்கிறப்போ ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலையில் சமைக்கிறப்போ அதை சாப்பிட்றவங்க அது இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.